Hi hello welcome back to the channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் அத்தம்மாவோட ஸ்பெஷல் கத்திரிக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லையிலேயே வந்து தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய் இருக்குது. ஸோ இப்போ அதை தான் வந்து பறிக்கிறதுக்காக போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பறிச்சிட்ருக்காங்க. பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் சட்னி வந்து செய்ய ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து பறிச்சுட்டாங்க. நம்ம போய் சட்னி பண்ண ரெடி பண்ணிடலாம். சத்தி தான் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு அதேமாதிரி அடம் பண்ணிட்டு நிற்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து வாஷ் பண்ணுறாங்க.
வை வை அம்மா செய்யும். போ, உள்ள போ, குளிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வகையான சட்னி பார்த்துருப்பீங்க. தேங்காய் சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி, அதுமாரி வெரைட்டியாக பார்த்துருப்பீங்க. இது எங்கள் மாமியாரோட ஸ்பெஷல் கத்திரிக்காய் சட்னி. எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னென்ன தேவை அத்தம்மா?
தக்காளி, பச்சை மிளகா வேண் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு அரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுக்கு
நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி, காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா, இதில் வெங்காயம் சேர்ப்பீங்களா?
ஆ வெங்காயம்
சின்ன வெங்காயம் சேர்க்கலாமா, பல்லாரி சேர்க்கலாமா?
ரெண்டு எது வேணாலும்
சின்ன வெங்காயம், பல்லாரி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான்.
ஆ
இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதுக்கு தேவையானது முக்கியமானது வந்து முழு கொத்தமல்லி. அது வந்து இதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால வந்து அந்த முழு கொத்தமல்லி வந்து இதில் ஆட் பண்ணுவாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வைக்க போகிறாங்க.
மூணு நாலு எடுத்துரோட சின்னதாக தானே இருக்குது. ம் ம்
ம் இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா ரஃபாக கட் பண்ணாலே போதும், ஏன்னா நம்ம வதக்க தான் போகிறோம். அதனால ரஃபாக தான் கட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. முக்கியமானது கத்திரிக்காய், வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும் தேங்காய். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா வச்சுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு வந்து முழு கொத்தமல்லி வந்து எடுக்கணும். இது இப்போ வந்து நான் ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து முழு கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி வந்து கொட்டியாச்சு. மல்லி மட்டும் வந்து தனியாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் லைட்டாக. ஏன்னா அப்போ தான் அதோட கிறிஸ்பினஸ் வந்து அதில் இருக்குமா. அதனால் மல்லி மட்டும் வந்து ஃபஸ்ட்டு தனியாக வந்து பொரிச்சு எடுத்துக்கிறாங்க. கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் போட்டு வறுக்கலாமா? தேங்காய் வறுக்கணுமா இல்லை வேணாமா?
மிளகா போட்டு கத்திரிக்காய் போட்டுட்டு அப்புறம் தான் வெங்காயம் வதக்கணும்.
மிளகாய் வந்து போட்டுடணுமா?
ஆ போடு. எண்ணெய் ஊற்று, எண்ணெய் ஊற்று.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றவா? மிளகா வந்து போட்டுடலாம். மிளகா பார்த்தீங்கன்னா வெடிக்கும். மிளகா போட்டோடனே கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு இது.
வெங்காயத்தை ம்
இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் மொத்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அத்தம்மாவுக்கு ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, பதட்டமாக இருக்காங்க. அதனால தான் நான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. திருப்பதி சாம்பார் வந்து திருப்பதி சாம்பார் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து திருப்பதி சாம்பாரோட ரெசிபி வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஆனியன் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் அப்படியே வச்சு அரைச்சிடலாமா அத்தம்மா?
இதில் கொட்டிக்கலாம்.
இல்லை போட்டுக்கலாமா?
ம் போட்டுக்கலாம். வதங்கிடுச்சா பாருங்கள். அடுத்தது தேங்காய் பூ எடுத்து போடுங்க.
தேங்காய் பூ போட்டுருவா?
ஆ போட்டுருமா. ம் உங்களுக்கு தேவைக்கான உப்பு போட்டுக்கிங்க. அரை உப்பு சாப்பிட்றவங்க இருக்கிறீங்க.
போடவா?
போடுறேன். எனக்கு கல் உப்பு தான் டிஃப்ரெண்ட் இருக்கும், பார்த்துட்டு போட்டுக்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிங்க, கருவேப்பிலை போட்டு.
கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடணும்.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து தெரியாது. இதெல்லாம் வந்து எங்கள் மாமியாரோட ரெசிபி தான். இவங்க வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி சட்னிலாம் இருக்குன்னு சொல்லிட்டே தெரியும். அதனால தான் இது அவங்க ரெசிபின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்களே வந்து இதை வந்து குக் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணி நல்லா வந்து கூல் டவுன் ஆக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மல்லி மட்டும் தனியாக தான் போட்டு அரைக்கணுமா? ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சம் பல்ஸ் மோடில் வச்சு இதை வந்து நல்லா அரைச்சிக்க சொன்னாங்க. பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம் மிக்சியில். ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து இந்த மல்லியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மல்லியை ஆட் பண்ணி ரொம்ப வந்து அரைக்கக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி அப்படியே ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ வந்து மல்லியை போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம் தாளிக்கிறதுக்காக.
என்ன
ரெண்டு கத்திரிக்காயும் சேர்ந்து கத்திரிக்காய் சட்னி அரைச்சி போடுது.
ஏய் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு வந்து போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ஊற்றுமா.
இப்போ வந்து சட்னி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, கொர கொரப்பாக தான் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் மல்லி வந்து அங்கங்கே தெரியும். இதோட டேஸ்ட்டே வந்து அந்த மல்லி அப்படி ஒன்று ரெண்டுமா இருக்கிறது தான். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம்.
நான் நாலு இட்லி வீட்டில் இந்த சட்னியை செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, பாய்.
ஓகே, பாய் பாய். மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.